பாடுறா பாட்ட.
லாலே லாலே.
ஆடா சதீஷே.
அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீனும் நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கண்ணே.
என்ன சமாச்சாரம்?
என்ன வேஷம் கட்டி வர்ற? நாடகத்துக்கு போயிட்டு வர்றியா? நாடகம் முடிஞ்சா நேரா வீட்டுக்கு போக வேண்டியதானே, இங்க எங்க வந்த?
ஒரு ஜட்டி எடுக்கலாம்னு வந்தேன்.
யாரு உனக்கா?
ஆமாம்.
சத்தியமா ஜட்டி போடுறேன்? இல்லை, நீலாம் ஜட்டி போடுற மாதிரி எனக்கு தெரியலடா.
ஜட்டி போடுறேண்ணே. அண்ணா சட்டி போடுறேண்ணா, அதுக்கான எடுத்தாண்ணே காமிக்க முடியும்.
என்ன சைஸ் போடுவ?
என்ன சைஸ் உனக்கு?
85.
சார் உனக்கு ஜட்டி தேவையில்ல, ஒரு துண்டு கொடுத்தா போதும்.
85ஆ? அப்படியே தம்பி, இல்லை நீ போடு தம்பி, 85 போடு.
துண்டு கொடுத்துருவோமா? ஒரு துண்டு கட்டிக்கிறியா?
இல்லை சார்,
லங்கோடு
அண்ணா ஜட்டி எடுக்கணும் ஒரு 85 சைஸில்.
சரி 85 85 சைஸ் வந்து கொடுங்க சார்.
85 சைஸா? சரி, இது 85ஆ?
85.
இங்க ஒரு 85 வச்சிருந்தேன். இதை காட்டுங்க. இது போடுறியாடா?
இதெல்லாம் நான் போடுறது இல்லைண்ணே.
ஜட்டி தான்டா இது. ஏடா
இது போடுறது இல்லை, நம்ம சட்டி இங்கே இருக்கு, இதை எடுங்க.
ஏன் இந்த ஜட்டி போட்டா இதானே சாப்பிட்டா இருக்கும். லேடிஸ் ஜட்டிடா இது.
அந்த இதெல்லாம் போடுறது இல்லை, நம்ம சட்டியே எடுங்க.
சரி ஓகே சார், அவங்க கேட்டதே கொடுங்க சார்.
நம்ம ஜட்டினா எப்படி அது? அப்ப இது வேண்டாம், பொம்பளைக்கு சமாச்சாரம் உனக்கு ஆகாது.
ஆமாம், அது நம்ம தேவையில்ல, நம்ம
மனமே பெண்களை நாடாதே, மனமே பெண்களை தேடாதே.
சட்டி மட்டும் எடுங்க.
ம்
85 சைஸு
85. என்ன கலர் வேணும் உனக்கு பாரு.
எல்லாம் எடுத்து அப்படியே போடுங்கண்ணா. ஒன்று அப்படியே
இந்தா. ஆ சாரி சாரி, கோச்சுக்காத.
எடுத்து போடணும், அப்படியே எடுத்து போடக்கூடாது, பொறுமையாக போடணும்.
ஆ சரி. ஆ பாரு, என்ன கலர் வேணும்?
என்ன கலர் வேணும் பாருப்பா, என்ன கலர் வேணும்?
ரேட் எப்படிண்ணே?
ரேட்டு கடந்த போது இப்போ ஒரு புது மாடல் வந்துருக்கு. சரி சார், அருமையான ஜட்டி. சரியா? நீ போட்டுருக்கிறது தான் போடலாம். உனக்கு என்னென்ன யூஸிங் தேவையோ அது கழட்டாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா?
கரெக்டாகவே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ நீ ஜட்டி கழட்டவே தேவையில்ல.
இப்போ நியூ மாடல், நியூ மாடல்.
சரி, இந்த மாடலை பற்றி சொல்லுங்கள்.
ஒன்றுக்கு வந்ததுன்னா அப்படியே டேரெக்டாக எடுத்து விட்டுறலாம். ரெண்டுக்கு வந்ததுன்னா அப்படியே டேரெக்டாக உட்காந்துக்கலாம். நீ ஜட்டி கழட்டணுங்கிற அவசியமே கிடையாது.
இதுவும் மார்க்கெட்டில் வந்து புது மாடலா?
இப்போ புது மாடலு நானே யார்கிட்டயும் சொல்லி பார்த்தேன், விருப்பப்படுறாங்க, ஆனால் கூச்சப்படுறாங்க. நீ நம்மளா போயிட்ட. என்ன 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 சார், நீ யூஸ் பண்ணி பாரு, நீ பாரு, பொருளை பாரு, உனக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்கு சதீஷ்.
அப்படின்னா நீ கண்டிப்பாக வாங்கிடுவ. ஒரு டெமோ மட்டும் போட்டு காமிப்பா.
ஆனால் கடை விளம்பரத்துக்காக நீ கொஞ்சம் யூஸ் பண்ண நல்லா இருக்கும், பயந்துக்காத. அதே போல் இது கொஞ்சம் ரேட்டு அதிகம். சரியா? ஏன்னா புது மாடல் இது, புது மாடல்ரா, ரேட்டு அதிகம்.
அப்படியா? அப்படின்னு ரேட் அதிகம்.
பாரு இப்ப கண்ணை மூடு, கண்ணை மூடு. ஆ தோறடாப்பா,
என்ன கண்ணு கூசுது? என்னது இது?
இது என்ன ஒரு ஓட்டம்னா ரெண்டு ஓட்டம் இருக்கு, முன்னாடி முன்னாடியா?
தெரியுது அவ்வளோதான். ஆமாம், இது வந்து ஒன்றுக்கு விடுறதுக்கு ஓட்டை.
சரி.
சரியா? அப்படியே பின்னாடி திருப்பினா ரெண்டுக்கு போகிறதுக்கு ஓட்டை.
ம்,
நீ எதுக்கு கழட்டணும் அப்புறம் சட்டியா?
எப்படியாலும் சட்டி கேட்டு தானே ஆகணும்.
தேவையே இல்லையாங்கிற, அதுக்கு தாண்டா கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப ஏடா அது இது ரெடிமேடா என்னென்ன வந்துட்டு இருக்கு, இதுல என்னடா பெரிய விஷயம்?
அவள் திடீர்னு குளிச்சோம்னா எப்படியும் அதை கட்டி தானே ஆகணும்.
குளிச்சா கழட்டிதான் என்ன, அதுக்கோசரம் ஃபெவிக்விக் போட்டு ஒட்ட வேடாம முடியும். சரி ஏடா அதிசயமா பேசுற. இது இது போட்டுக்கடா.
உங்கள் பழைய மாடலே
நீ காசு கூட தேவையில்ல, இந்த எடுத்துட்டு போ.
ஃப்ரீயா ஃபர்ஸ்ட் நியூ
வேணாம்.
நீ ஃப்ரீயாகவே வச்சுக்கடா.
மாடல்னால ஒரு டெமோ
இது நீங்களா
இல்லை, நீ போடு, நீ டெமோ மட்டும் இப்போ போட்டு காட்டு பார்ப்போம்.
மட்டும் போட்டு காமிப்பா. டெமோ மட்டும் போட்டு காமி சதீஷ், வேற எதுவும் தேவை.
டெமோவா?
டெமோ
டேய், என்னடா பேச்சு பேசுற நீங்க? என்ன பேச்சு பேசுற நீங்க?
மட்டும் போட்டு காமி.
எப்படியா?
ஆ இப்படியாவா? இல்லையே, நீ பேண்ட்டை கழட்டிட்டு யாரும் கிடையாதுடா, அங்கே பாரு, சுத்து பட்டத்துக்கு யாருமே கிடையாது, நம்ம கடை தான். நீ போட்டு காட்டு. யூரின் விடு பார்ப்போம். ஒரு பக்கெட் வச்சுருக்கீங்களா?
ஆ வச்சிருக்கேன், உள்ள இருக்கு.
பக்கெட்டில் விடு.
தேவையில்ல, உங்கள் பழைய மாடலே கொடுத்துருங்க.
பழைய மாடல்னா எப்படி?
இதோ இந்த இது போட்டிருக்கான அந்த பையன், அந்த மாதிரியே கொடுங்க.
பிரேசர் வாங்கிக்கிறியா?
அது எதுக்கு எனக்கு?
இப்படி ரெண்டாக மடித்து இப்படி வச்சுக்கலாம்டா.
அது தேவையே இல்லை.
இல்லைன்னா துண்டு வாங்கிக்கிறியா? கம்மி ரேட்டு தான், 15 ரூபா தான்.
வேணாம், இதே எடுத்து கொடுங்க. நம்ம இதுலேயே நம்ம மாடல் போகணும்.
இதில் 85, இதான் 85.
85
என்ன கலர் வேணும்? என்ன கலர் வேணும்?
இந்த கலரே கொடுங்க.
இந்தா எடுத்துக்கோ. அமௌண்ட்டை பார்த்து கட்டு, உன் இஷ்டம் தான்.
அமௌண்ட் கேஷில் கட்டுருப்பா.
அமௌண்ட் அவர் கேஷியர் உக்காந்துருக்க பாரு, சக்க சேவர்னு ஒருத்தர்.